பிரசாந்த் வாங்க. அழகே. ஹாய், எப்படி இருக்கீங்க? இனிய மாலை வணக்கம். இனிய மாலை வணக்கம். Thank you so much like கொடுத்ததுக்கு. செமையா இருக்கும். ம். நீங்க எப்படி இருக்கீங்க? ஓ எஸ், இதுவும் இருக்கிறேனே. நல்லா இருக்கேனா? இல்ல, அழகா இருக்கீங்க. Thank you, thank you so much. உண்மையை சொல்லணும், பொய்லாம் சொல்லக்கூடாது. இங்கே அண்ணா அந்த பக்கம் மாடு கத்துது, இந்த பக்கம் ஆடு கத்துது, ஒரு பக்கம் மனுஷங்க கத்துறாங்க. நான் பேசுறது எங்க போய் கேட்க போகுது? கேக்குதா நான் பேசுறது? அட வருஷத்தில் ஒரு முறைதான் இந்த காதல் தினம் வருது. அது உனக்கு எனக்கு மட்டும்தான், அது வருஷம் முழுதும் வருது. நீ பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனாலும் ரசிச்சுட்டு போதான் இருக்கு.
நல்லாவே கேக்குது madam. Thank you so much. ஒரு பக்கம் மாடு கத்துது, ஒரு பக்கம் மனுஷங்க கத்துறாங்க, ஒரு பக்கம் ஆடு கத்துது. நான் பேசுறது கேக்குதா இல்லையா எனக்கே தெரியல, டவுட்டா இருக்கு. ம். அதான் கேக்குறேன். ம். ஸோ லைவில் இருக்கிற அனைவரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இனிய மாலை வணக்கம். எல்லாரும் டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? எப்படி இருக்கீங்க ஃபர்ஸ்ட்டு? ம். I am speed. என்னப்பா உன் ஸ்பீடை இங்கே காமிக்காதப்பா, போ. அதுக்கு வேற லைவ் இருக்கு, ஓகேவா? Hi pimples beauty. ம். ஹாய் ஜெகதீஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய மாலை வணக்கம். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ப்ளீஸ். லைக் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. I am speed. உங்க அம்மா கிட்ட கேளுங்க. அதை தான் நானும் சொல்றேன். உங்க அம்மா கிட்ட கேளுங்க, இல்லை உங்க அக்கா கிட்ட கேளுங்க. ஆ, தேவையில்லாம லைவ்ல வந்து பேசாதீங்க, ஓகேவா? அதுக்கெல்லாம் வேற லைவ் இருக்கு, போங்க போங்க. தமிழ் வேர்ல்டு வில்லேஜ் வாங்க. ஹாய், இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? ம், டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? ஆதி கேசவ் வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய், வணக்கம் வணக்கம். இங்கே நினச்சி வந்தியோ? எதை நினச்சி ஆ கிட்ட பண்றேன். Thank you so much Jagadish, thank you so much. ஐயோ கவிய கடத்திட்டு போயிட்டாங்க. இருக்கேன் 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 இருக்கேன். ம். என்ன ஸ்பெஷல்? எங்க இருக்க? ஊர்ல இருக்கேன் ஜெகதீஷ். எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, இப்பதான் கியூர் ஆகிக்கிட்டு வரேன். நான் ஊர்ல இருக்கிறேன். மேக்ஸிமம் இன்னும் ஒரு ஃபோர் டேஸ்ல நான் சென்னை வந்துடுவேன். வந்துட்டேன்னா நான் ரெகுலராக லைவ் போடுவேன், ஓகேவா? So thank you so much கேட்டதுக்கு, ஓகேவா? மணி, எந்த ஊர் நீங்க அப்படின்னு கேட்கீங்கன்னா சென்னை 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 சென்னை. இப்போ இருக்கிறது விருதுநகர் மாவட்டம்.
பேடு கமெண்ட்லாம் பண்ணாதீங்கப்பா. ப்ளீஸ்ப்பா. ஏன்ப்பா பேடு கமெண்ட்லாம் பண்றீங்க? சொல்லுங்க. ம். நான் ஏதாவது தப்பா வீடியோ போட்டேனா? சொல்லுங்க. நான் தப்பா வீடியோ போட்டா நீங்க தப்பா கமெண்ட் பண்ணுங்க. நான் நல்லா தானே க வீடியோ போடுறேன். ம். அப்புறம் ஏன்? நீங்க சென்னையா இல்ல இருக்கீங்களா? எங்க கவி நீங்க? நான் சென்னையில தானே இருக்கிறேன். சென்னை, சென்னை பள்ளிக்கரணை. அக்கா உங்க நேம் என்ன? என்னோட நேம் சாய் கவி. உங்க சாரி செம Kavi. Thank you, thank you, thank you so much. Thank you. వెళ్ళు వీడియో కూర్చో కూర్చో ఇలా కూర్చో కూర్చో. வீடியோ வருது. எந்த பக்கம் சாயணும்னு சொல்லுங்க. எந்த பக்கம்னாலும் சாய வேண்டியதானே. ம். எந்த பக்கம்னாலும் சாய வேண்டியதானப்பா. சொல்லுங்க. எந்த பக்கம்னாலும் சாய வேண்டியதான். இனிய மாலை வணக்கம் கவி. இனிய மாலை வணக்கம் இளங்கோ. எப்படி இருக்கீங்க இளங்கோ? நல்லா இருக்கீங்களா? Kavi, how old are you Kavi? கூச்சோ கூச்சோ. சொல்லணுமா? ம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் இளங்கோமா. நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமா, இவர் பார்த்தாரு ஐம்பத்தஞ்சு வயசுன்னு. கார்த்திக் ஹாய், வாங்க வாங்க. எனக்கே ஐம்பத்தஞ்சுன்னா உங்களுக்கு தொண்ணூறு இருக்க போகுது சகதீஷ். நான் நன்றாக இருக்கிறேன் இளங்கோவன் சொல்றீங்க. Thank you so much. Phone சாஞ்சிட போகுது. ஃபோன்லாம் சாயாது. நான் தான் சாய்வேன். என் பேர் தானே சாய் கவி. அப்ப நான் தான் சாய்வேன். சொல்லுங்க கவி. சொல்லுங்க. ம். Twenty nine. How old are you? Twenty nine. அக்கா சொல்லுங்க பெதம். குச்சோ. நீங்க தெலுங்குவா கவி? ஆ, நான் தெலுங்கு தான். என்னதான் ஆச்சு அக்கா? சொல்லுங்க, என்னாச்சு? உடம்பு சரியில்ல தங்கம். ஹாஸ்பிட்டல் போய் ஒன் வீக் அட்மிட் ஆயிட்டு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா க்யூர் ஆயிட்டு வரேன். ரொம்ப நல்லா க்யூர் ஆகல. கொஞ்சம் தான் க்யூர் ஆயிட்டு வரேன். கூடிய சீக்கிரம் க்யூர் ஆயிடுவேன். ஓகேவா? இன்னைக்கு தான் ஒரு ரெண்டு வீடியோவே போட்டிருக்கேன் இன்ஸ்டால.
நன்றி, மீண்டும் சந்திப்போம். Thank you so much. Thank you so much. Venkatesh uncle சொல்லுங்க அங்கிள். நான் என்றும் பதினாறு. அப்படியா? சொன்னாங்க சொன்னாங்க உங்க வீட்டு பக்கத்துல. வயசை பார்த்தா நாற்பத்தஞ்சு வயசு மாதிரி இருக்குது. இவர் வந்து என்றும் பதினாறாமா. ஏன் மேல சாஞ்சுக்குங்க கவி? நான் சிங்கிள் தான் கவி. ம், நான் மேரீட் ஆச்சே, நான் எப்படி உங்க மேல சாஞ்சுக்க முடியும்? உடம்பை பார்த்துக்கொள்ளுங்க கவி. கண்டிப்பா Elangovan. Thank you so much. வர நீங்க வந்து ஒரு நாலு நாலு கமெண்ட் தான் போடுவீங்க. ஆனா என்னை பத்தி இவ்வளோ அக்கறையா கேட்குறீங்க. Thank you thank you so much. ஓகேங்களா? வீடியோவில் பார்த்தேன்ல, உங்க சேனல்ல இருக்கிற வீடியோ பார்த்தேன் ஜெகதீஷ். அச்சு குச்சோ லேப்பனா வெள்ளு வெள்ளு சித்தப்பா சித்தப்பா வந்துட்டாங்க போ. சிவகுட்டி ஹார்ட்டிங் குத்துக்கீங்க. Thank you so much hearting குத்ததுக்கு. Super Hindi அக்கா. ஹிந்தியா? நானா? நான் ஹிந்திலாம் இல்லைங்க. நான் ஹிந்திலாம் இல்லை. சேனலுக்கு வீடியோ நாற்பத்தஞ்சு மனசாட்சி இருக்கா உனக்கு? சேனல்ல வீடியோ இருக்கு பார்த்து தான் சொல்றேன். ஹாய் சொல்லுங்க சிவகுட்டி. இந்த மாதிரி பண்ணையில உட்காந்து இருந்து உடம்பு தான் சரியில்லாம போகும். சொன்னா மட்டும் கேட்கவா போற நீ? ஆரம்பிச்சா ஆரம்பிச்சாக்கா? அப்படிலாம் இல்லை தம்பி, பனியிலலாம் உட்காரல தம்பி. வீட்டில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸு லைஃப். ஏய் சைலண்ட் ப்ளீஸ். வீட்டில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நான் ஹஷ் இங்கே நம்ம வீட்டில் இல்லைல்ல, அதனால தான். சரியா? Love is not like Kavi, your very beautiful baby Kavi. Thank you so much Mani. அன்பு மகளே நலமா? இனிய மாலை வணக்கம்மா மகளே. இனிய மாலை வணக்கம் அப்பா, எப்படி இருக்கீங்க? என்ன ஆத்தா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டில் தம்பி எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்க. ஆ நான் நல்லா இருக்கிறேன் அண்ணா. ஒஸ்தி அண்ணா வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க அண்ணா? நான் விருதுநகர் மாவட்டம் தான் நான் இருக்கிறேன். கண்டிப்பாக மதுரை வந்தேன்னா உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகேங்களா அண்ணா? நான் நல்லா இருக்கிறேன் அண்ணா. ஹே சைலண்ட் ப்ளீஸ், டீச்சர் சொல்லிட்டாங்க. தம்பியை சொன்னேன் தம்பி, தம்பியை சொன்னேன். Love you love you love you. I am not for love, no love, only for forever friendship baby. கண்டிப்பாக நோ லவ், ஃப்ரெண்ட்ஷிப். அது உண்மையாக இருந்தால் ஃப்ரெண்டாக இருங்க. என்னது விருதுநகரா? என்ன விஷயம் விருதுநகர்? உடம்பு சரியில்லை அண்ணா, சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கிறேன் அண்ணா. அச்சோ நான் நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆமாங்க கவி, என்ன ஹெல்த் இஷ்யூ? அதனால தான் வரல லைவுக்கு. நீ தம்பியை சொன்னாலும் இன்னைக்கு வந்து டீச்சர் லுக்கில் தான் இருக்காத்தா. அப்படியா அண்ணா? ம், நன்றி அண்ணா. ஃப்ரெண்ட் சொல்லுங்கள் சொல்லுங்கள். மூஞ்சி சின்னதாக தான் ஆகிருச்சு அக்கா உனக்கு. தொப்பா கிப்பெல்லாம் குறைஞ்சிருச்சு எங்கள் அக்காவுக்கு. அப்படியா தம்பி, நிஜமாவா? ம், விருதுநகரா? I am Kumudi Kavi. Kamuthi Kamuthi Kavi. Your live in Kamuthi village. I am native in Kamuthi. I am staying in Chennai twenty years. அப்படியா மணி? Okay okay okay. Sivakutty hi, வாங்க, எப்படி இருக்கீங்க? இனிய மாலை வணக்கம். ஸோ லைவில் இருக்கிற அனைவரும் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. வெயிட் லாஸ் பண்ணியிருக்கியா? ம் இல்லை இல்லை, உடம்பு சரியில்லைல, அதனால வெயிட் லாஸ் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் கிடையாது. எப்படி இருக்கும்? என்னது எப்படி இருக்கும்? சரி, உடம்ப பா உடம்ப பார்த்துக்கோ, தம்பியை பார்த்துக்கோ, மாமாவை பார்த்துக்கோ. நான் போயிட்டு வரேன் அக்கா. Thank you so much தம்பி, பதாம் தம்பி, thank you so much. நீங்கள் தெலுங்குன்னு சொல்கிறீங்க, எப்படி விருதுநகரில் இருக்கீங்க கவி? என்னோட சிஸ்டர் வீடு விருதுநகரில் இருக்கு, அதனால இருக்கிறேன். ஓகேவா? ஹெல்த்துக்கு என்ன? ஹெல்த்துக்கு ஒன்றும் இல்லைப்பா. ம், கொஞ்சம் லோ பிபி ஆகிட்டு மனசு சரியில்லை, அதனால தான் வர முடியல வீடியோக்கு. ஓகேவா? சாய் டைப் புரியல. சிவக்குட்டி என்ன சொல்கிறீங்க? புரியல. பரவாயில்லையா? இளவரசன் என்னது பரவாயில்ல? இது யாருப்பா?
சுத்தமாக தான். அப்புறம் போன வட்டம் நல்லா தான் இருந்துச்சு. அவன் முத்துராஜ் கொடுத்து ரெண்டாயிரம் தான் ஓட்டான்ல, இவனை கூட கம்மியாக ஓட்டிட்டான், அவ்வளோதான். ஆமாம், அவன் போன அவன் ரெண்டாயிரம் மணி நேரத்துக்கு நாலாயிரத்தி முந்நூறுவா அவன் வாங்கினான் முத்துராஜ். ஒரு நேரம் பெட்ரோல் ரெண்டாவது நடைக்கு அரை பெட்டி கூட இல்லை, அதுக்கு ஐநூறுரூவா வாடகை ஓட்டு, ரெண்டு நாளைக்கு ஆயிரம் ரூபா.
ம்.
அப்போ ஐயாயிரத்தி முந்நூறுவா முத்துராஜ் கொடுத்துட்டேன் போன வாரம். இந்த வட்டம் ஐயாயிரம் ரூபா இவனுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டேன்.
இப்பயும் ஊருக்கு போயிட்டாரா? அவர் டார்ச்சர் பண்ண முடியாம இல்லை, இல்லை.
ஏன் வாங்கி ஒரே கடை.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல ஜெகதீஷ். அவங்க ஊர்ல இருக்காங்க. சென்னையில இருக்காங்க. ரீட் my கமெண்டா? உன் கமெண்ட நான் ரீட் பண்ண முடியாது. கிளம்பு போயிட்டு வா. வேற லைவ் போ. குமார் ஹாய் வணக்கம் வாங்க. உன் மூஞ்ச பாரா ஃபர்ஸ்ட்டு கண்ணாடியில. ஹலோ, ஹலோ நீங்க சௌக்கியமா? நான் நல்லா இருக்கேன் முத்துக்குமார். நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ரிப்ளை கவி. சொல்லுங்க மணி. சொல்லுங்க. சொல்லுங்க மணி. எங்க இருக்கீங்க? விருதுநகர். இன்னும் போல. கண்டிப்பா பார்க்காம போமாட்டேன். வரேன். சண்டே வரேன். பிரியாணி எடுத்து வைங்க. ஓகே. கண்டிப்பா வருவேன். கரெக்ட்டா கடை எந்த இடத்துலன்னு சொல்லுங்க. அப்பதான் வருவேன். முத்துக்குமார். ஒரு பெண் என்பவள் ஆ சொல்லுங்க காவேரி கண்ணன். என்ன நான் தப்பா பண்றேனா? சோ அப்பா போங்கடாப்பா. வாங்க வாங்க. கண்டிப்பா வரேன். கண்டிப்பா வரேன் முத்துக்குமார். பிரியாணி எடுத்து வைங்க. ஓகே. வந்து பார்க்காம போமாட்டேன். பார்க்காம போனா தான் நீங்க லைவுக்கு வரமாட்டேன்ட்டீங்கல்ல. கவி இன்ஸ்டால மெசேஜ் பண்ணா ரிப்ளை பண்ணுவீங்களா கவி? இன்ஸ்டா வந்து நான் யூஸ் பண்ணல. சரிங்களா? எங்க ஹஸ்பண்ட் தான் ஹேண்டில் பண்றாங்க. ஸோ ரிப்ளை பண்ண மாட்டாங்க. பட் ஃபாலோ பண்ணுங்க. சேம் ஐடி தான். ஓகேவா? சதீஷ் ஹாய் வாங்க. எப்படி இருக்கீங்க சதீஷ்? இருட்டா இருக்கீங்க. ம்.
எல்லா கழுதையும் வந்து சொல்றது ஒரு கழுதையும் வந்து எல்லா பஞ்சும் எம்பிட்டு இருக்கு. ஒத்த பஞ்சு எண்ண மாட்டேங்குது. டெய்லி டெய்லி படுத்துற வாரம் இருக்காது.
காரைக்குடியில லலிதா முத்துமாரியம்மன் பூ திருவிழா வரப்போகுது. நீங்கள் வருகிறீர்களா என்று சொல்லுங்கள். நான் வரல. ஏன்னா எங்க மாமியார் இறந்துருக்காங்க. நான் வர முடியாதுல்ல. Sister how are you? நான் நல்லா இருக்கிறேன் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க பிரதர்? சதீஷ் பிரதர். நீங்க தமிழா? இந்தியாவா? தமிழ் தான். Sister you look very super. Thank you so much. Chathirapatti பக்கம் அட்டமேல் முக்கு ரோடு செட்டிநாடு உணவகம். கண்டிப்பா வரேன். சண்டே கண்டிப்பா வரோம். ஓகேவா? Like done sister. Thank you brother. Thank you, thank you.
அது படுக்கிற ஒழிச்சிட்டா
Facebookல ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா எல்லாமே என் ஹஸ்பண்ட் தான் ஹேண்டில் பண்றாங்க.
ஆத்தார மாதிரி
ம்.
ஒழிச்சு விட்டு நம்ம பிள்ளைகளுக்கு யாரும் போக மாட்டா.
ஆ இதுல என்ன சந்தேகம்?
எங்கால மேய்ச்சா அவன் அதில் எப்படி பால் போல ஏய்,
மாடு மாடு மாடு
அதை பிடிச்சிக்கோங்க மாடு.
ஏய் கணேஷ்குமார் வாங்க, எப்படி இருக்கீங்க? இனிய மாலை வணக்கம்.
ஓரத்தில் அறுத்து போகண்டா
கொண்டா அடிச்சு மூட்டு
Sister what happened not come so day live? ஆ எனக்கு உடம்பு சரியில்ல பிரதர். அதனால லைவ் வர முடியல. நான் சென்னை வந்ததும் ரெகுலரா லைவ் வரேன். ஓகேங்களா? ம். Kavi, I am big fan for your. How old are you Kavi? Please tell baby Kavi sister.
யார் வர? அது அதோட
அதான் சொல்லிட்டேனே டுவெண்ட்டி நைன்.
சாணி வருது, சாணி வருது. கொலையை வச்சுட்டு யாரு வருது?
போட்டா அவன் வார்த்தை
மாடு வரா.
சொந்த ஊர் போயிருக்கீங்களா? இல்ல, இல்ல. சொந்த ஊர்லாம் இல்ல. என் சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஏ ஆள மேல தள்ளி போயிட்டு என்னமா அப்படி இருக்கீங்க?
Sister you look saree very super. Thank you so much. Teacher வணக்கம்.
அவ புண்ணா தூக்கு நேற்று மாடு போட்டுருவாங்க.
உங்க மாணவனா? வாங்க, எப்படி இருக்கீங்க?
சரி நீங்க அவங்க போனோம்.
அப்ப சீக்கிரமா சென்னை வாங்க. கண்டிப்பா வந்துருவேன்.
ஓரத்துல மேல இருக்கிற பத்தி இந்த வாரம் போச்சு.
சென்னை வந்தா டெய்லி லைவ் தான் போடுவேன்.
அவன் பத்தி பேசுவாங்க.
எண்ணி பாருங்க, லைக் தெரியும்.
மாடுக்கிற மயக்கோட தான் நீ போன நாடு வரா.
ம். Thank you so much Muthukumar. என்ன நினைவு இருக்கா டீச்சர் மேடம்? இல்லையே, சொல்லுங்கள்.
மாடு
கார் உடச்சுட்டா சும்மா அப்ப
உங்கள் மாணவன்.
காரை ஒழிச்சு போயிட்டு ஆடு நான் பார்த்துருங்க.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்க.
இப்போ வாரையில பால் பால் வாங்கி போடுறாங்க. கார் கிடக்கு என்ன வருது உனக்கு அந்த புள்ள?
இதுக்கு முன்னாடி வேற ஐடியில வந்திருக்கீங்க உங்க மாணவன்.
இப்ப எங்க சேர்த்துருவோம்.
சிஸ்டர் ஊர் எந்த ஊர்? விருதுநகர் மாவட்டம். Sister you are new shorts video very super. Thank you, thank you so much. Thank you so much brother.
மேல போட்டுட்டா அதான் சொல்றேன். ஆத்தா இதுல பொறுக்க வைக்கல. அதுதான்
My favourite.
ஓட்டை கட்டி வச்சு பத்தி வாரத்தை என்ன இருக்கு? ஆ, ஒண்ணுமே ஒருத்தர் ஒண்ணும் இல்லை.
Sister, you all shorts video very super. Thank you, thank you so much brother.
வாத்தர அக்கா சொல்றா மாடுக்காருவ இல்ல நேற்று மாடுகள் என்ன சொல்றா வாத்தா நேற்று விட்டு போய் தர சொல்லி புள்ளா திரு மாக்கார போகுது.
போ உள்ள போ. உள்ள போ சஞ்சய். உள்ள போறியா அடி வேணுமா? பக்கத்து வீட்டை எட்டி பார்க்காதீங்க. பக்கத்து வீட்டெல்லாம் எட்டி பார்க்கல நானு. தம்பிய பார்த்தேன். தம்பி கீழ இருந்தானா அதனால. ம்.
வாழை
அக்கா சண்டை நடக்குது போல. சண்டலாம் இல்ல. இது வில்லேஜ்ல அப்படிதான் பேசுவாங்க அவங்க. ம். கவி என்னோட லாஸ்ட் மெசேஜ் ரிப்ளை மீ. நல்ல மெசேஜா இருந்தா நானே ரிப்ளை குடுத்துருப்பேன் மணி. தெரியலையே உங்கள் மணவன். நான் அப்படி கட்டி போட்டது இல்ல தம்பிய. ம்.
மாடு என்ன ஒரே பத்திரம் அப்படி இருக்கும். நீங்க அங்கே ஏமாந்து மாடை போட்டு போனோமா? வாரங்களுக்கு மாடு மேய்ஞ்சதுங்கள. நான் சின்ன காப்பில் ஒரு அடி அடிச்சுட்டு தான் பருத்தி வைக்கணும். இப்போ வெளியே வச்சுக்கல, உள்ளே போய் மூடிடும்ல, கடன் கொண்டு போயிடும். அதை சின்ன காப்பி ஒரு கடன் மட்டும் நிரப்பிட்டு அந்த பருத்தி வைக்கணும். வச்சு ப மட்டும் ஒரு அடி அடிச்சோம்னா புழுதியா ஒன்று போல இருக்கும். சாதா பருத்தி போட நல்லா இருக்கும். வேலைக்கு நல்லா இருக்கும். பாரு போட்டு நான் பருத்தி நல்லா இருக்கும்.